தமிழ்நாட்டில் ரொம்ப டேஞ்சரான ஒரு ஃபாரஸ்ட்டில் எங்களுக்கு நடந்த கதையை கேட்டு பாருங்க. இந்த காட்டில் இந்த வழியில் யாரும் வர வேண்டாம். அப்படி நாங்கள் போன காடு palamalai ரிசர்வ் ஃபாரஸ்ட். ரொம்ப ஆபத்தான விலங்குகள், யானை, காட்டுப்பன்றி, காட்டு எருமை, கருஞ்சிறுத்தை, ரொம்ப ஆபத்தான பாம்புகள் இருக்கும் காடு. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வழி தடுமாறி போய் 7வது மலை உச்சியில சுயம்பா உருவான சிவலிங்கத்தை பார்க்க வந்திருக்கும். இந்த palamalai சித்தேஸ்வரன் சிவபெருமானை தரிசிக்க நாங்கள் வந்திருக்கோம். இது மாதிரி ரொம்ப ஆபத்தான பகுதியில் பயணம் பண்றதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. palamalai சித்தேஸ்வர் கோயிலுக்கு நான் எப்படி போனேன்னா, தருமபுரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கே ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேட்டூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். மேட்டூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஃபஸ்ட்டு கண்ணாமூச்சிக்கு போகிற பஸ் வந்து 6 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நீங்கள் கண்ணாமூச்சி போய் அடிவாரத்துலேயே இறங்கலாம்.
நம்ம பார்க்குறவங்க பார்த்தீங்களா, சித்தேஸ்வரர் ஸ்ரீ சித்தேஸ்வரர் கோவில் செல்லும் வழி இதுதான். இது இந்த வழியாக போயிட்டுருக்கணும் இந்த மலை உச்சியில். இதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இதில் வந்து டாப்பில் 7வது மலையில் தான் அவர் சித்தேஸ்வரர் இருக்கார். சித்தேஸ்வரர் என்ற palamalai. வாங்க பார்க்கலாம்.
கண்ணாமூச்சி வழியாக சித்தேஸ்வரன் Sivan ஐ பார்க்க நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜீப்பில் போங்க, இல்லையா கார் பைக் அதில் போங்க. நடந்து மட்டும் போகாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியை நாங்கள் 2 பேரும் பயணம் பண்ணும்போது எங்களுக்கு வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே தூந்து அதோட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 14 கிலோமீட்டர் ரோட்டு வழியாகவே நம்ம இந்த வண்டியில் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம palamalai சித்தேஸ்வரன், palamalai என்ற சித்தேஸ்வரன் Sivan ஐ நம்ம பார்க்குறதுக்கு வந்து 7 மலை கடந்து தான் போகிறோம். கோயம்புத்தூரில் எப்படி வெள்ளிங்கிரியோ சேலத்தில் அதே மாதிரி இந்த சித்தேஸ்வர palamalai அவ்வளோ ஃபேமஸான ஒரு மலை. இது இந்த புரட்டாசி மாதம் தான் இதெல்லாம் திருவிழாவில் இங்கே வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி பெருசாக நடந்துடும் வார வாரம் சனிக்கிழமை. இப்போ பார்க்குறவங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு பின்னாடி ஒரு போர்டு இருக்கா, palamalai. ஏறுங்க, அப்படியே பேக் கேமராவில் பார்க்கலாம்.
நம்ம கண்ணாமூச்சி வழியாக போனோம்னா palamalai ரிசர்வ் ஃபாரஸ்ட் போர்டு பார்க்குறீங்களா, இந்த வழியாக நம்ம போகிறாங்கல்ல, இங்கே வந்து ரோடு வசதியே ஒரு 14 கிலோமீட்டருக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காடி, ஓன் காடி, பைக் இதெல்லாம் நீங்கள் வந்து மேலே 14 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் பண்ணலாம். ஆனால் பட் எங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது எதுவுமே தெரிய மாட்டிருக்கு. நாங்கள் இந்த 14 கிலோமீட்டரும் ரோட்டு வழியே நடந்து நடந்து தான் போயிட்டு டோட்டலாக ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு 25 கிலோமீட்டர் பக்கம் ட்ரெக்கிங் பண்ணியிருக்கோம்.
பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற.
இப்போ கண்ணாமூச்சி வழியாக நான் வந்தால் சுண்டக்காடு ஒன்று வந்து பாலமலைக்கு போகிற வழி இருக்குது. ரெண்டுமே பாலமலைக்கு போகுமா, ஆனால் அது கொஞ்சம் ஏத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பள்ளமாக ஒரு சமதள பகுதியாக இருக்குமா, ஒரு 3 கிலோமீட்டருக்கு. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
2 hours later.
இங்கே ஸ்கூல்லாம் இருக்குது இந்த பழங்குடியினர் மக்கள்.
ஐயா கோயிலுக்கு palamalai கோயிலுக்கு சித்தேஸ்வரர் மலைக்கு எப்படி போகிறது? மலைக்கு கோயிலுக்கு போகணும்.
மலை கோயிலுக்கா?
ம்.
இதுலேயே தான் போங்க.
ஆ சரி, இங்கே ஒரு தாத்தா சொன்னார், இதே வழியில் நம்ம போயிட்டுருக்கோம்.
எவ்வளோ நேரம் ஆகுங்கய்யா? எவ்வளோ தூரம் இருக்கும் இன்னும்?
தெரியல தூரம் எவ்வளோன்னு.
ம்.
இங்கே ஸ்கூல்லாம் இருக்குது பாருங்கள், இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓடை. இங்கே பாரு, மேலேருந்து இப்போ மழை பெஞ்சிருக்கிறதால இங்கே பாரு ஃபிஷ்ஷெலாம், குட்டி குட்டி ஃபிஷ்ஷெலாம் இருக்குது பார்த்தீங்களா. குடிக்கிறது தண்ணி, இந்த தண்ணி நீங்களாம் குடிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது, நல்லா தான் இருக்குது, தூய்மையாக இருக்குங்க. பாருங்க, உள்ள விரால் மீனாகவே இருக்குது.
மக்கள் வந்து இங்கே பாருங்கள், விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா. இங்கே பாரு கத்திரிக்காய் செம்ம கத்திரிக்காய் செடிலாம் செம்மையாக இருக்குது.
கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். அது
கத்திரிக்காய் தோட்டமே இருக்குது. கத்திரிக்காய் மேலே டாப்பில் இருக்குது பாருங்களேன். இதுக்கு முன்னாடி ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே மலைக்கு என்னோடய சீனியர் கூட நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சீனியர் கூட ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த ட்ரெக்கிங் பண்ணோம். அப்போ பண்ணும்போது ஒரு 40 பேர் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து 2 பேர் தான் பார்க்குறோங்க பார்த்தீங்களா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்களேன். அங்கே ஒயிட் கலரில் ஒரு கோயில் தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரியாது, பட் நம்மளுக்கு நல்லா தெரியுது. அங்கே தான் அந்த சித்தேஸ்வரன் Sivan இருக்கார். இதுக்கு வந்து 7 மலை, இதுக்கு வந்து 4-5 வழி இருக்குது. இப்போ கண்ணாமூச்சி வழியாக நம்ம வந்தால் இருக்கிறதே கண்ணாமூச்சி வழியாக தான் ஈஸின்னு நிறையா பேர் சொன்னாங்க. இந்த நிறையா பேர் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு வந்தவங்கள நாங்கள் ஒருத்தங்க, நானும் ராம் ப்ரோவும் வந்து இதில் வந்து பார்த்தா இதுதான் ரொம்ப கஷ்டமான பாதை இருக்குது. இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு மூணு மலை தான் முடிச்சிருக்கோங்க பாரு. இது 4வது மலை, 5வது மலை, 6வது மலை, 7வது மலை. இன்னும் ஏறக்குறைய 4 மலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். இங்கே வந்து சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருபடியாக அந்த ரோட்டு பயணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இப்போ தான் இந்த வில்லேஜ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம். அங்கே மலை உச்சியில் இருக்கிற சித்தேஸ்வரர், அவரை பார்க்க தான் போகிறோம். இங்கே பாருங்கள் சோளப்பயிர், நம்மளுக்கு பின்னாடி சோளப்பயிர் விவசாயம்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஒரு கிணறு பார்க்கலாம். ஒரு வில்லேஜுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இங்கே சோலார் பிளேட் வச்சுருக்காங்க. ஆ தண்ணி பயமாக இருக்குது, அங்கே இருக்குது தண்ணி. இங்கே பாருங்கள் சின்ன சின்ன வீடு, அழகான வீடுகள்லாம் இருக்குது. மாதுளம்பழம் யாருமே அறுத்து சாப்பிடாம இருக்காங்க. ஓ
வழி தடுமாறி போகணுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.
எங்கேயோ ஒரு பாதைக்கு வந்துட்டோம். பாதைக்கு வந்த பின்னாடி கொய்யாப்பழம் ஞாபகம் இருக்கா? நாம் ஜூனியராக இருக்கும்போது இது மாதிரி போகும்போது பிடிங்கி சாப்பிட்ருக்கோம், ஞாபகம் இருக்குது. ஃபுட்டு இல்லை, நம்ம எதுவுமே எட்டுன்னு வரல. இப்போ இந்த மாதிரி கொய்யாப்பழம் ப்ரோ மாட்டிக்கணுமா?
ஏய் நாங்கள் தான் கோசா. இந்த வர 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 டாக் கூட்டத்தில் மாட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ சுற்றி வளைச்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது சீத்தாப்பழம் தான். நம்ம ட்ரெக்கிங் வந்தோமா சீத்தாப்பழம் அறுக்கிறதுக்கு வந்தோமானே தெரியல. சீத்தாப்பழம் சீசனு ஒன்றும் பழுக்கலை. பார்த்துட்ருக்கோம் ஏன்னா பழுத்துட்டு இருக்குமான்ட்டு. இந்த நாய் கூட நம்ம மாட்டிக்கணும். அங்கே பாருங்க, மாட்டிக்கணும், நடுவில் வந்து மாட்டிக்கணும். ஒரு 3 நாய் நம்மளை வளைச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சித்தேஸ்வரா காப்பாற்று. ரோடு தெரியாமல் நம்ம ஏறி போனோம். அங்கே வந்து நாயை வந்து நம்மளை விடவே இல்லை அந்த வழியை. அதனால் நம்ம திருப்பி ரிட்டன் வந்து மறுபடியும் தடம் ரோடு வழியாகவே போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏறி வந்ததே. திருப்பி ரிட்டன் நம்ம போயிட்டுருக்கோம். போன வரைக்கும் நல்லா கொய்யாக்காய் சாப்பிட்டோம். சீத்தாப்பழம் இன்னும் பழுக்கவே இல்லை. ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வந்தால் சீத்தாப்பழமாக இருந்திருக்கும். கொய்யாப்பழம் மட்டும் வயிறம்ப நல்லா சாப்பிட்டுட்டு இந்த ட்ரிப்பை வந்து திருப்பி நம்ம மறுபடியும் கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் எங்கே போய் இந்த பயணம் முடியுது அப்படின்னு. ரோடு வழியாக நடந்து போயிட்டு முன்னாடி ஒரு 200 மீட்டர்னு ஒன்று போட்டிருக்காங்களா, குறுக்கு தடம். ட்ரெக்கிங் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னும் எங்கே இருக்கார் அந்த சித்தேஸ்வரர்? ஓ, போகிற இடத்தெல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ் வழியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வழி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கரடு முரடான பாதையில் தான் நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். போகிற இடத்துல சீத்தாப்பழம் முறம் இருக்குது. ஆனால் சீத்தாப்பழம் எதுவும் பழுக்கலையே. ஓ my God, அங்கே தான் பிரச்சனையே. பழுத்திருந்தா செம்ம விருந்து.
இந்த கம்பி கட்டிட்டு
இங்கே யாராவது இருக்கீங்களா? இவன் மாதுளம்பழம் திருடுறாங்க, இங்கே யாராவது வாங்க.
இப்போ வந்து அந்த மலை இருக்குல்ல, அந்த லாஸ்ட்டு அங்கேருந்து இப்படி சுற்றிட்டு சுற்றிட்டு இங்கே வந்து இங்கே வந்தேன். இதுக்கப்புறம் அந்த மலை உச்சியில் தான் சித்தேஸ்வரர் இருக்கார்.
அது ஊருக்கு கோயில். இந்த கொட்டாயில வண்டி கிடக்கு பாரு, எப்படி
பார்க்குறேன். இங்கே பாருங்கள், புளியா மரமாக இது. எத்தனை வருஷமாக இந்த புளியா மரம் இருக்குன்னே தெரியல. டிஃப்ரெண்ட்டான ஒரு புளியா மரம் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், வா, இது இவ்வளோ எத்தனை வருஷமாக இந்த புளியா மரம்?
யாரோ இருக்காங்க பாரு.
அந்த காலத்துலேருந்து காட்டுக்குள்ளே. ஓ, இங்கேயுமா இங்கே மாடு எல்லாம் இருக்குது. இங்கே ஃபேமிலி எல்லாம் வளர்த்துருக்கு.
நம்ம ட்ரெக்கிங் போகிற இடத்துல மாதுளம்பழம் எல்லாம் ரெண்டு ரெண்டாக நம்ம பிடுங்கி சாப்பிட்டு அப்படியே போகலாம். அந்த ட்ரெக்கிங் ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் பிடுங்கி எங்கள் சீனியர் நாங்கள் எல்லாம் போயிட்டுருந்தோம். இப்போ நானும் ராம் ஒரு பிரதரும் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். எங்கே போகிறேன்னு கூட தெரியல.
கரெக்டான பாதையான்னு டவுட்டாகவே
கரெக்டான பாதையை சிவனே, கரெக்டான பாதையை நம்மளுக்கு கண்ணுக்கு காட்டு.
எங்கெங்கேயோ சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஏதோ பாறை மேலே நடந்து போகிறோம். போன வரைக்கும் ஒரு பக்கம் கொய்யாக்காய், ஒரு பக்கம் மாதுளம்,
மாதுளை வயிற்றுக்கு காலை சிக்கன் வந்து
சீத்தாப்பழம் இதெல்லாம் எடுத்திருக்கோம். இங்கே 2 வழி போகுது ஃப்ரெண்ட்ஸ். கருணை காட்டுல கருணை சிவனே, உன்னை பார்க்க நான் ஓடோடி வந்திருக்கேன். பாதையில் போதுனே கூட தெரியல, நம்ம போயிட்டே இருக்கோம். ஓய் ப்ரோ, பயமாக இருக்கு. இங்கே பாருங்க, எந்த இடத்துல போகிறேன்னு கூட தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இன்றைக்கி அமாவாசைன்ட்டு சிவனை பார்க்க போயிட்டு இருந்தா நம்மளை 2 பேரும் ரொம்ப சோதிக்கிறாரு.
ஓம்
அதோ பார், palamalai சித்தேஸ்வரர் Sivan அங்கே தான் இருக்கார்.
சித்தேஸ்வரா கரெக்டான வழியை
பார்த்தா தெரியுதா அந்த ஒயிட் கலரில்? அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம கூட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்க. ரொம்ப கடினமான பாதை தான். இங்கே பாருங்க, 2 பேர் இந்த மலையில் வழியெல்லாம் மறந்து போச்சு. அப்போ எப்படி போனான்னு கூட தெரியல. இப்போ இப்படி போயிட்டுருக்கோம், ரூட்டு தெரியாமல் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப முடியல. ரத்த காவு வாங்கிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த முள்ளில் எல்லாம் ரத்த காவே வாங்குதுங்க.
3 hours later.
நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் அந்த ரோடு பாதையே கம்ப்ளீட் பண்ணல, ரோடு ரோடாக வந்துட்டு இருக்கோம். அவ்வளோ கஷ்டமான ஒரு பாதை, ரோடு பாதையில் இருக்குது. முடியல. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னும் 2 மலை இருக்கா, 2-3 மலை இருக்குது. பார்க்கலாம் இந்த பயணம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு அழகான மலைவாழ் மக்கள் வீடு பார்த்தீங்களா, செம்மையாக குட்டியான ஒரு வீடு. ஆமாம் ஆமாம், ஒரு குட்டியான வீடு, இங்கே சின்ன சின்ன யானைங்கள். எங்களோட லைஃப் இவ்வளோ தான். அக்கா, இந்த மலைக்கு பின்னாடி தான் அந்த palamalai சித்தேஸ்வரர் இருக்கார். அவரை பக்கம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ தான் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் நம்ம ட்ரைலர் தான் பார்த்தோம். ட்ரைலரை பார்த்துட்டு மெயின் பிக்சரை இனிமேல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஐயா பாரி, இங்கே பாருங்க பெரிய பெரிய பாறை. ஒரு அக்கா வந்து ரூட் சொன்னாங்க, அதுக்குள்ளே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எதை பார்த்து கிழக்கை நோக்கி கிழக்கு சைடே போயிட்டே இருக்கணுமா. கிழக்கு இப்போ இந்த பக்கமாக கிழக்கு போயிட்டுருக்கோம். எங்கே போகுதுன்னு தெரியல, வெறியாகுது.
எப்படி போகிறதுன்னு தெரியல.
அந்த அக்கா சொன்ன மாதிரி பாறை மேலேயே நடந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பாறைன்னு தெரியல. அங்கே ஒரு பாறை போகுது, இங்கே ஒரு பாறை போகுது. இதெல்லாம் பாறையாகவே இருக்குது. எங்கே எப்படி போகிறேனே தெரியலங்க. இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது, அதுதான் 7வது மலை. இப்போ வந்து நம்ம 6வது மலைக்கு ஏற போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வழி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதான் காட்டுக்குள்ளே போகிறோம். என்ன இருக்குது ஏது இருக்குன்னு என்னன்னே தெரியல. இது எங்கே போகுதுன்னு கூட தெரியல. பார்க்கலாமா? வாங்க. ஓ ஓ யாராவது இருக்கீங்களா? ஓ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் இப்போ தான் மெயின் பிக்சருங்க பாருங்க. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. நம்மளுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தராவது இருப்பான்னு பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை. வெள்ளிங்கிரியோட மிக அதிக நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய சேலத்தில் இருக்கிற palamalai
வழி தெரியாம ஏறிட்டு இருக்கோங்க மலையில.
சித்தேஸ்வர் மலைக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நாளைக்கு சொல்லுவாங்க.
அடர்ந்த காட்டில் இங்கே வேறு இங்கெல்லாம் கரடி, யானை, பாம்பு இதெல்லாம் நடமாடும் ஒரு பிளேஸ். இங்கே ஏதோ ஒன்று பாருங்கள், ஏதோ சண்டை போட்டிருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பொதார், ரொம்ப டேஞ்சரான ஒரு பிளேஸ் தான் நம்ம ட்ரெக்கிங் பண்ண போயிட்டுருக்கோம். ஓ, இதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளிங்கிரி கூட ஏறி இருக்கலாம் இவ்வளோ நேரத்தில். வெள்ளிங்கிரி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா 3 மணி நேரம் ஆகுது. இன்னுமே பாதி மலையை நம்ம கடக்க முடியல. அவ்வளோ கஷ்டமான ஒரு கண்ணாமூச்சி பாதையில் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. யூடியூப்பில் எல்லாரும் சொல்கிறாங்க கண்ணாமூச்சி பாதை வந்து ஈஸி ஈஸின்ட்டு. கண்ணாமூச்சி பாதையில்
கண்ணாங்குச்சிக்கு பாதை கண்குச்சி வித்த காய்க்குது.
ட்ரெக்கிங் பண்ணி வந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன் கண்ணாமூச்சி பாதை வந்து ஈஸினா, நம்ம வேன் இருக்குது, பைக்கு, காரு இதில் வந்தால் வந்து ஈஸியாக வந்து வந்துடலாம். அதான் ஈஸியான பாதைன்னு சொல்கிறாங்க. ட்ரெக்கிங் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் கண்ணாமூச்சி பாதையில் வந்து வர வேண்டாம்னு நானே சொல்லுவேன். அவ்வளோ ஒரு கடினமான பாதை, நடந்துகிட்டே இருக்கும். இப்போ தான் நம்ம ட்ரெக்கிங் பண்ண காட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதுவும் இது கரெக்டான பாதையான்னு என்னென்னு எனக்கே டவுட்டு, ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஓ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ.
வழி எனக்கு தெரியல. வழி தெரிஞ்சால் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தெரியல. நாங்கள் வழி தெரியாமல் இந்த பாதையை கடந்துட்டுருக்கோம். எனக்கு பயமாக இருக்குது. வழியில் யாராவது இருப்பாங்களான்னு நாங்கள் கேட்டு கேட்டு சொல்கிறோம். ஆனால் கேட்குறவங்களும் கரெக்டாக வழி சொல்ல மாட்றாங்க. இந்த மலையில் போகிறதுக்கு நம்ம எந்த மலைக்கு போனாலும் அம்புக்குறி ஏதாவது போட்டிருப்பாங்க. இந்த மலையில் எந்த அம்புக்குறி இல்லை. நாங்களாம் ஒரு வழியை கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கோம். என்ன எங்கே போய் வழி முடிய போகுதுன்னு தெரில. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. எவ்வளோ நேரம் சுற்ற போகிறோம், எப்படி கோயிலுக்கு போக போகிறோம்னு தெரியல, எப்படி ஆக போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா கைடோட வாங்க. ஜீப் இந்த பாதையோடு வராதிங்க. நாங்கள் ஜீப்பில் வந்திருக்கலாம். நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணி வரணும். அதனால தான் ட்ரெக்கிங் பண்ண முடியுங்கிறதுனால தான் இப்படியே வந்தோம். ஆனால் எங்களுக்கு வழி தெரியாமல் போயிட்டே இருக்கோம்.
இப்போ ராம் பிரதர் சொன்னார்ல, ஒரு கடினமான பாதையில் ட்ரெக்கிங் பண்ணுறோம், ரொம்ப டேஞ்சரு. அது உண்மையிலேயே சொல்கிறது. அங்கே பாருங்கள், பிரிஞ்சு பிரிஞ்சு அங்கங்கே ரெண்டு ரெண்டாக போயிட்டுருக்கு. எதில் போகிறதுனே தெரியல ப்ரோ. மாட்டிக்க போகிறோம் ப்ரோ, பிரச்சனையே அங்கே தான். நாங்கள் ஆல்ரெடி இது மாதிரி போய் தான் ப்ரோ. என்ன பண்ணலாம், ரொம்ப ஒரு வழித்தடம் கூட இல்லை ப்ரோ. வேணாம் ப்ரோ, இது ப்ரோ இது எங்கே போகுதுன்னு தெரியல.
ஒருத்தராவது இருக்கக்கூடாது சிவபெருமானே.
சிவபெருமான் நம்மளுக்கு கண்ணுக்கு யாராவது ஒருத்தராவது காட்டு. உன்னை தேடி வரும்போது நம்மளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? இதுக்கு முன்னாடி என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வழி மாறி போயிருக்கோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். சிங்கூர், நிக்கேத்தன், நிறைய பேர் என் கூட ட்ராவல் பண்ண ஒரு 4-5 பேர், கார்த்தி, இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது மிஸ் ஆகிருக்கோம். இன்றைக்கி 2 பேர் தான். அன்றைக்காவது ஒரு 6-7 பேர் இருந்தோம். இன்றைக்கி 2 பேர் தான். எங்கள் காட்டுக்குள்ளே 2 பேர், பயமாக இருக்குது. சிவ ஓ முள்ளாக குத்தி ரத்தமாக ஊற்றுது. லோக்கல் கைடன்ஸ் ஒன்று இருந்தால், இல்லை ஆல்ரெடி இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க இருந்தாங்கன்னா போயிருக்கலாம். வந்துட்டு வாங்க. இந்த வழியில் யாருமே இது வரையும் போகாத வழியில் தான் போயிட்டுருக்கோம். ரூட்டே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வழி மாறிட்டோம். வழி மாறிட்டு ரொம்ப தூரமாக நம்ம நடந்து போய் பார்த்தா உள்ளே அந்த வழியை யாருமே நடந்து போகாத வழி தான் இருக்குது. திருப்பி ரிட்டன் வந்து நம்ம இறங்கிட்டுருக்கோம். ஓ my God, already ரொம்ப லேட்டு, ரொம்ப நேரம் நடந்துகிட்டே இருக்கோம். இப்போ ரூட் மாறிட்டோம்.
என்ன செய்ய போகிறோம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன செய்ய போகிறேனே தெரியல. ஓ my God, சிவனே, நம்மளுக்கு யாராவது ஒருத்தருக்கு வழி காட்ட மாட்டார். நாங்கள் என்ன செய்தோம் பாவங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டமான பாதையில் முள் கில்லு எல்லாம் கடினமான பாதையில் தான் வந்தோம். இந்த ஈசன் நம்மளை வந்து ஓ
அக்கா கொஞ்சம் கஷ்டம் சொல்லுங்க.
யாருமே கரெக்டாக சொல்ல மாட்டிருக்காங்க. அங்கே போங்க இங்கே போங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. ஓ, இறங்கெல்லாம் ஈஸியாக, கஷ்டமாக இருக்குது.
ஏதாவது அம்புக்குறி இருந்தா கூட போயிடலாம்.
நாங்கள் எப்படி இந்த அடர்ந்த காட்டிலேருந்து வெளியே வந்து ரூட்டை கண்டுபிடிச்சி வேறு வழிக்கு நாம் மேலே இருக்கிற சித்தேஸ்வரனை போய் பார்த்ததை பற்றி கம்மிங் ஜூன் செகண்ட் பார்ட்டில் வரும்.